Sir வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் என்பது வந்து இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கக்கூடிய சூழல்ல இது தற்போதே வந்து சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. பாஜகவோடு நான் எப்பவும் கூட்டணி சேர மாட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் என்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்ச edappadi palaniswami அண்மையில வந்து பாஜகவோட இருக்க கூட்டணி உறுதி செஞ்சுட்டாங்க. இதனை ஒட்டி வந்து எம்எல்ஏக்களுக்கு விருந்து, மாவட்ட செயலாளர் கூட்டம் போன்ற பல்வேறு கூட்டங்களை edappadi palaniswami நடத்தியிருந்தார். இன்றைய தினம் பார்த்தோம்னா அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள் நான் தொண்டனாகவே இருந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஈரோட்டில் பேசியிருக்காங்க. இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக வந்து பாஜக வந்து தொடர்ந்து விழுங்க நினைப்பதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அது அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தி கொண்ட ஒரு இயக்கம். அதை வந்து யாராலும் மறுக்க முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நடிகரால் உருவாக்கப்பட்ட கட்சி என்பது ஏழை எளிய மக்கள் அத்துணை பேருடைய இல்லங்களிலும் இரட்டை இலை என்கிற அந்த சின்னம் அவருடைய இல்லங்களில் மட்டும் இல்லை, அவருடைய உள்ளங்களிலும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருந்தது ஒரு காலத்தில். அதன் பிறகு அந்த எம்ஜிஆர் அவர்களுடைய இடத்தை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து நிரப்புனாங்க. அதே அளவுக்கு வந்து எம்ஜிஆர் எந்த அளவுக்கு கட்சியை வலிமைப்படுத்தி கொண்டு போனாரோ அந்த அளவுக்கு அந்த அம்மையார் அவர்களும் கொண்டு போனாங்க. ஆனால் அதற்கு பிறகு அம்மையாருடைய இறப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வந்து ஒரு சரியான தலைமை என்பது இல்லாமல் edappadi palaniswami அவர்கள் வந்து ஒரு 4 ஆண்டு முதலமைச்சராக இருந்ததே ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா வந்து அது வந்து எப்படி அவர் இருந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கூவத்தூரில் வந்து அம்மையார் சசிகலா வந்து அவர்களுடைய ஏற்பாட்டில் தான் வந்து எல்லாரையும் வந்து பாதுகாத்து எல்லாத்துக்கும் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து எல்லாரையுமே வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருந்து அங்கே கூவத்தூரில் என்னென்ன நடந்துச்சுங்கிறது எல்லாரும் வெளியே வச்சு ரொம்ப கேவலமாக இருக்குது. அதாவது ஒரு எம்எல்ஏக்களுக்கு வந்து என்னென்ன சப்ளை பண்ணணுமோ எல்லாத்தையும் சப்ளை பண்ணி தான் அந்த எம்எல்ஏக்கள் தக்க வைக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அதில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு வந்து இந்த நடிகை தான் வேணும் அப்படின்னு சொல்லி அது உடனே அந்த நடிகை ஏற்பாடு பண்ணி அப்படி இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டுடைய ஜனநாயகம் அரசியல் எவ்வளவு தரம் தாழ்ந்து போயிடுச்சு அப்படின்னு நம்ம வெக்கி தலைகுனிய வேண்டிய நிலைமைக்கு கூவத்தூர் வந்து கொண்டு போயிடுச்சு. அப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா edappadi palaniswami அவர்களுடைய தலைமை என்பது அந்த அதிகாரத்தில் இருந்தனால் மட்டும்தான் அவங்க ஒரு 4 ஆண்டுகள் போக முடிஞ்சுச்சு. அதிகாரம் என்பது இல்லை என்று ஆன பிறகு அதிமுக தோல்வியானதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளேயே நிறைய உள்கட்சி பூசல்கள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து தனியாக ஒரு அணியில் இருக்கார், ஏற்கனவே தினகரன் வந்து ஒரு தனியாக வந்து ஒரு கட்சியை உருவாக்கி அவர் வந்து இருக்கார். இன்னைக்கு edappadi palaniswami வந்து இன்னைக்கு வந்து அதிமுக வந்து அவர் கையில் வச்சிருந்தாலும் கூட அந்த அதிமுக என்கிற கட்சியையும் இரட்டை இலை சின்னத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்காக பல கட்ட முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ உங்கள் சமீபத்தில் கூட்டணிகள் வந்து முன்னாடி வந்து நாங்கள் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சதில் நாங்கள் வந்து உண்மையாகவே நாங்கள் வருத்தப்படுறோம், விக்கு தலை குனிகிறோம், இனிமேல் நாங்கள் கூட்டணியே கிடையாது, கூட்டணி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு 3 தடவை சொன்னார். அப்படியெல்லாம் வந்து சொன்னவர். அதே மாதிரி அவங்களுடைய செய்தி தொடர்பாளராக இருந்த அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், இது வந்து பிஜேபி வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், பிஜேபி இருந்ததுனால தான் நாங்கள் தோத்தோம், அதிமுக தோல்விக்காரமே பிஜேபி தான்,
நானே ஒரு ராயபுரத்துல முடிசூடா மன்னனா இருந்தேன்னு
முடிசூடா மன்னனாக இருந்தால் கடைசி என்னையோ தோக்கடிச்சிட்டாங்கன்ட்டு அவர் நிறைய ஃபீல் பண்ணி சொன்னார். அப்போ வந்து அந்த ஜெயக்குமாருடைய புலம்பல்கள் எல்லாமே வந்து எல்லா ஊடகங்களும் எல்லாருக்குமே நன்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்படியெல்லாம் வந்து அதிமுக வந்து அவங்க இப்போ ஒரு தைரியமாக பிஜேபி எதிர்த்து பேசுகிறவங்க இப்போ கடைசியில் edappadi வந்து அமித்ஷா கால்லையும் மோடி கால்லையும் விழுவுறாங்க. ஸோ edappadi palaniswami வந்து எப்போவுமே வந்து காரியம் சாதிக்கணும், அது காலில் விழுந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது அவருடைய ஸ்ட்ராட்டஜி.
அவரோட டிஃப்ரெண்டா எதுனா பண்ணுவாரு.
அவர் வந்து அவருடைய தலைமையை தற்காத்து கொள்ளுங்கிறதுக்காக காலில் விழுற கூட தயாராகிடுவார். அது வந்து அன்னைக்கு வந்து அம்மையார் காலில் விழுந்தார், அதுக்கப்புறம் சின்னம்மா சசிகலா காலில் ஊர்ந்து போய் தவழ்ந்து போய் வந்து விழுந்தார். இன்னைக்கு மோடி அமித்ஷா காலில் வந்து விழுகிறார். ஸோ இதுதான் வந்து அவரை காலில் விழுகிற இந்த கலாச்சாரமே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம். அதனால் வந்து இதுக்கெல்லாம் வந்து edappadi palaniswami ஒரு பெரியவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது அது வந்து ஒரு காலில் விழுவுறது கூட பரவாயில்ல, அது வந்து ஒரு ஒரு பண்பாட்டு ரீதியாக வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் வந்து சம்மந்தமே இல்லாமல் இவருடைய வயசு என்ன, இவருடைய தராதரம் என்ன, எல்லாத்தையும் விட்டுட்டு போய் காலில் விழுந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற நினைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு மட்டமான அரசியல் என்பது நமக்கு தெரியும். இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கொள்கை ரீதியாக எதுவுமே தெரியாது. அதிமுக அவருடைய ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து எப்படின்னா, திமுகவை எதிர்க்கிறதுல தான் அதிமுகவுடைய ஒரு ஒரு பலமே இருக்குது. ஏன்னா திமுக எதிர்க்கிறதுக்கு அதிமுகவை தவிர வேற யாரும் முடியாது. அப்போ திமுக எதிர்ப்புல தான் இது உருவாச்சு. இந்த கட்சி அதிமுக கட்சியை உருவானதே திமுக எதிர்ப்புல தான்.
தனியா ஒரு கொள்கை இல்லை அவங்களுக்கு.
தனியாக அவங்களுக்குன்னு எந்த கொள்கையுமே கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அண்ணாயிசம் தான் அதிமுகவுடைய கொள்கை, அண்ணாவுடைய கொள்கை தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்லிட்டார். அண்ணாவுடைய கொள்கையின் அடிப்படையில் அண்ணாவே உருவாக்குன கட்சி திமுக. அப்போ அந்த கட்சியுடைய கொள்கை தான் எங்களுடைய கொள்கைங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்கிறாங்களே தவிர அவங்களுக்கென்று தனித்துவமான கொள்கை என்பதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் இது வந்து பிஜேபியினுடைய ஒரு ஒரு அரசியலில் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு எந்த கொள்கையும் இல்லாத பட்சத்தில் பிஜேபிகிட்ட போய் சரண்டர் ஆகிட்டாங்க. பிஜேபியினுடைய கொள்கை என்ன, ஒரு திராவிட கட்சின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கொள்கை என்ன? ஆனால் போகிற பக்கம் பார்த்தா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடங்கிறது எடுன்னு கூட சொல்லுவாங்க.
நீ திராவிடங்கிற எடுத்தா தான் நான் வந்து கூட்டணிக்கே வருவேன்
இல்ல, இதுலயும் சில பேர் வந்து அமித்ஷா திமுகன்னு கூட சொல்லிக்கிறது.
அப்படி அது உண்மை. அமித்ஷாவுடைய திமுகவாக தான் அதிமுக இருக்குது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து இவங்க எது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிக ஆபத்தான ஒரு போக்கு. அதனால வந்து இது அதிமுகவுடைய இந்த ஒரு பலவீனமான ஒரு நிலைமையில தான் பக்கத்தில் யாராவது இருந்தால் அதை பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாகும். அந்த பலவீனமான ஒரு நிலைமையில அதிமுக இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு கவலைக்கிடமான நிலைமை இருக்குது. அதை பயன்படுத்தி இன்னைக்கு பிஜேபி மாதிரி கட்சிகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பிஜேபியுடைய கொள்கைக்கும் அதிமுக கொள்கைக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், அண்ணா இது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கும்பகோணம் மகாமகத்தில் குளிக்கும்போது, அவர் குளிக்க போகும்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு எத்தனையோ பேர் வந்து இறந்துட்டாங்க. அப்போ வந்து ஒரு முதலமைச்சராக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா யூபியில் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு மகா கும்பமேளா நடந்துச்சு.
மகா கும்பமேளா,
அப்போ அதில் போய் வந்துட்டு யோகி எல்லாம் மோடி எல்லாம் போய் வந்து அந்த குளத்துல போய் குளித்தாங்க. அதை நம்ம வந்து பெரிய ஆச்சரியமாக இப்படியெல்லாம் இருக்காங்களே நம்ம சொல்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலேயே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மகாமகம் குளத்தில் வந்து ஏற்கனவே குளித்து அதில் நெரிசல் ஏற்பட்டு எத்தனையோ ஒரு உயிர் இழந்தாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னென்னா, கொள்கை ரீதியாக அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் பெரிய மாற்றம்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த திராவிடன் எழுத்து தான் இருக்கு. அண்ணா திராவிட என்கிற இந்த ரெண்டு மட்டும் எடுத்துட்டீங்கன்னா வேற எதுவுமே கிடையாது. அண்ணாவும் இருக்காரு, திராவிடம் இருக்கு. இந்த ரெண்டு தான் வந்து அவங்கள ஒரு திராவிட கட்சின்னு பேருக்கு சொல்ற அளவுக்கு இருக்கு. மற்றபடி வந்து அவங்க வந்து கொள்கை ரீதியாக திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் இல்லை, அண்ணாவுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களும் கிடையாது. ஏன்னா அண்ணாவுடைய கொள்கை மாநில சுயாட்சி, மாநிலத்துக்குன்னு ஒரு தனி அதிகாரம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்க போய் இன்னைக்கு வந்து மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபிகிட்ட போய் காலில் விழுந்திருக்கலாமா? எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம்.
பல்வேறு முஸ்லிம்களுக்கு எதிரான பல்வேறு சட்டங்கள் வரும்போது கூட ஆதரிச்சுட்டு வந்தார்.
அமைதி காத்துட்டாங்க. முஸ்லீம்களுக்கு வக்பு வாரிய திருத்த சட்டம் வரும்போது கூட இந்த இவர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. தம்பித்துரை வந்து அதுக்கு ஆதரவாகவே வந்து கையெழுத்திட்டு இருக்கிறார். இப்படி சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனை, இவர் ஜெயக்குமார் அவர்கள் கூட தன்னுடைய தொகுதியில் தோத்ததுக்கு காரணமே சிறுபான்மை மக்கள் ஓட்டுகளை இழந்ததுதான். அதனால பிஜேபி என்பது ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அது நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு தான் அவங்க பயணம் தொடர்ந்தாங்க. அது வந்து போன தேர்தலில் அவங்க வந்து ஒரு இடங்களை தமிழ்நாட்டில் கௌரவமான இடங்களை கைப்பற்றுவதற்கு காரணமே போன தேர்தலில் பிஜேபியை விட்டுட்டு இவங்க வந்து நின்று தான் ஒரு ஓரளவுக்கு வந்து அவங்க ஓட்டு சதவீதம், அதாவது தொகுதிகள் தான் கூட ஒரு ஓட்டு சதவீதம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு கிடைச்சது அவங்களுக்கு.
இல்லை, இருந்தாலும் இந்த sengottaiyan அவர்களுடைய அந்த தொண்டனாக இருக்க விரும்புறேன்றது வந்து மீண்டும் அந்த மோதல் போக்கு தொடர்கிறதா?
இல்லை என்னன்னா sengottaiyanுக்கும் வந்து இவர் வந்து sengottaiyan வந்து இந்த திராவிட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு வந்தவர் அப்படியெல்லாம் கிடையாது. எம்ஜிஆர் காலத்துல அமைச்சராக இருக்கார், அம்மையார் காலத்திலையும் அமைச்சராக இருந்தார். ஆனால் இன்றைக்கு அவர் முரண்படுவது கொள்கை ரீதியான முரண்பாடு அல்ல. அவர் முரண்பாடுவது அவருடைய ஒரு தனிப்பட்ட ஒரு சில ஈகோ பிரச்சனைகள்னால தான். ஏன்னா முன்னாள் அமைச்சர் sengottaiyan வந்து மாவட்ட செயலாளர் இருக்கும்போது எடப்பாடியினுடைய ஒரு கிளை செயலாளராக இருந்தவர் பழனிசாமி. அப்படி ஒரு கிளை செயலாளராக இருந்தவர் இன்னைக்கு வந்து அமைச்சர் sengottaiyan ஐ விட தாண்டி அவர் வந்து முதலமைச்சராகிட்டார். அப்போ இருந்த மாவட்ட செயலாளர் அப்போ அமைச்சராகவே இருந்தார் sengottaiyan. அவர் இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண நிலைமைக்கு தள்ளப்பட்டார். இவருக்கு கீழே அவர் வர வேண்டிய ஒரு நிலைமை வந்து உருவாயிடுச்சு. அப்போ வந்து அதை வந்து அவரால் ஜீரணிக்க முடியலை. அப்போ அவர் மனசுக்குள்ளே அது வெம்பிக்கிட்டே இருக்குது. அப்போ அவர் இன்னொரு விஷயம் வந்து அவர் வந்து என்னென்னா அம்மையார் சசிகலாவுடைய ஒரு ஆதரவாளரும் கூட. அப்போ வந்து சசிகலா அவங்களெல்லாம் இணைக்கணும், அப்படி இணைச்சாதான் நமக்கு ஒரு பலம் கிடைக்கும், ஓபிஎஸ்ஸையும் கூட இணைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா பிஜேபி இவங்க எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு வலுவான ஒரு இயக்கம், திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கும். ஆனால் அதிமுக அதை எல்லாவற்றையும் இழந்து விட்டது. மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஒரு சாதாரண ஏழை பாழைகளை நம்பி தான் இன்னைக்கு வந்து அவங்க வந்து இப்போ ஒரு பகுத்தறிவு இல்லாமல் ஒரு படிப்பறிவு இல்லாமல் மக்கள் ஏதோ வந்து ஒரு சில ஜெயலலிதா உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய மக்கள் நம்பி தான் அவங்க ஆட்சி நடத்துகிறாங்க, அவங்க கட்சியை நடத்துகிறாங்க.
இன்னும் எம்ஜிஆர் ஜெயலலிதா உயிரோட இருக்காங்க.
இல்லைன்னா அவங்க கட்சியை நடத்தவே முடியாது. என்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு கொள்கை ரீதியாக பேசியிருக்காங்க சொல்லுங்கள்? எந்த ஒரு கொள்கை ரீதியான விஷயங்களையும் அவங்க பேசுனவங்களே கிடையாது. எது சொன்னாலும் மத்திய அரசு மோதல் போக்கு நம்ம வந்து இருக்கக்கூடாது. மத்திய அரசோடு ஒன்றி போனோம்னா மத்திய அரசு வந்து பாபர் மசூதி இடிப்பேன்னு சொல்லுவான், அப்போ அதுக்கு நீ வந்து இணங்கி போவ. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வருவான், அதுக்கு நீங்கள் இணைஞ்சு போவீங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வருவான், அதுக்கு நீங்கள் இணங்கி போவீங்க. இது வந்து ஒரு நீங்கள் தனி கட்சியாக நடத்த வேண்டிய அவசியம் இல்லையே. பேசாமல் கலைச்சிட்டு பிஜேபியில் போய் சேர்ந்துக்கலாம்ல. இப்போ அப்படி தான் ஆகப்போகுது. இப்போ பிஜேபி கூட யார் கூட்டணி சேர்ந்தாலும் அவங்கள அழித்தொழிக்கிறதுல பிஜேபி வந்து ரொம்ப கைதேர்ந்த ஒரு கட்சியாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து அடுத்து பிஜேபி வந்து அதிமுகவை டார்கெட் பண்ணிருச்சு. அதிமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய தனிப்பட்ட தகவல்கள், அவங்க யார் யார் எவ்வளவு கோடி வச்சிருக்கிறாங்க, என்னென்ன ஊழல் பண்ணிக்கிறாங்க, மக்கள் விரோத செயல்பாடுகள் என்னெல்லாம் இருக்குது என்பது குறித்து ஒரு மிக ஃபைல் வந்து அந்த அளவுக்கு ரெடி பண்ணி பக்கா வச்சுக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா edappadi வந்து மிரட்டப்பட்டு தான் அந்த கூட்டணிக்கு வந்திருக்கார். edappadi மகன் அவர் வந்து செய்த ஊழல், அதன் அடிப்படையிலான தவறுகள், அதன் அடிப்படையில் அவர் மேலே வழக்கு போட்டு உள்ளே வைக்கிறதுக்கான அனைத்து முகாந்திரங்களும் இருக்குது என்பதை மையப்படுத்தி தான் இன்னைக்கு edappadi யே வந்து வேற வழி இல்லாமல் போய் நிற்க வேண்டிய. ஏன்னா edappadi எல்லாம் தைரியமாக தான் பேசினார். ஆனால் வந்து இன்னைக்கு நிற்க முடியல. என்னன்னா தன்னுடைய பையனையே காவு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு உருவாகிறது என்பதுதான் உண்மை. ஆனால் உண்மையாகவே இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு தைரியமாக edappadi palaniswami முடிவெடுத்தாருன்னு வைங்களேன், அவர் தான் இன்னைக்கு கிங். தன்னுடைய மகனை பற்றி கூட கவலைப்படல, தன்னுடைய மகனை பலி கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பிஜேபி எதிர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு மட்டும் அவர் எடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு ஸ்டாலினுக்கு நிகராக அவரும் உயர்ந்து நின்றிருப்பார். ஆனால் அந்த மாதிரி நிற்கல, அவர் வந்து பயந்துட்டு காலில் போய் விழுந்துட்டார். அதனால அதிமுக மேலும் மேலும் பலவீனம் அடையக்கூடிய ஒரு நிலைமைக்கு தமிழ்நாட்டில் வரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அதை வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே மக்கள் எல்லாருக்குமே இப்போவே பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய பல ஓட்டுகள் வந்து அதிமுகவுடைய ஓட்டுகளை தான் அவங்க வச்சுருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில் edappadi palaniswami அவர்கள் அவரை சார்ந்த அந்த ஒரு ஒரு சமூகம், ஒரு ஜாதி என்பது இன்னைக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவருடைய குடும்பத்தில் யாரையுமே இந்த ஜாதிக்குள்ளே அப்படின்னு அடக்கவே முடியாது. அவர் பல ஜாதிகளையும் திருமணம் முடித்தவங்க ஒரு குடும்பமாக தான் அவங்க இருக்கிறாங்க. எந்த ஜாதியும் வந்துட்டு இப்போ உதயநிதி ஸ்டாலின் கூட வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், அவர் வந்து லவ் பண்ணியிருக்கும் போது லவ் பண்ணாமல் வேறு ஜாதியில் கல்யாணம் முடிக்காமல் இருந்தால் தான் ஆச்சரியம். எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் எல்லாருமே வெவ்வேறு ஜாதியில் தான் வந்து நாங்கள் கல்யாணம் முடிப்போம், ஒரு ஜாதியில் கல்யாணம் முடிச்சவங்க கிடையாது. அவங்களாம் ஒரு ஜாதி மறுப்புக்கான ஒரு அடையாளமாக இன்னைக்கு ஸ்டாலின் அவருடைய குடும்பம் இருக்குது. அப்போ அதைத்தான் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படையான கொள்கை. அப்போ ஒரு ஜாதி மறுப்புக்கான ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில அப்படி வாழ்றாங்க. ஒரு பொது வாழ்க்கையில மட்டும் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில் தன்னுடைய மகனுக்கு ஒரு பொண்ணு எடுக்கணும், தன்னுடைய பிள்ளைக்கு வந்து ஒரு ஒரு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா கூட அங்கே ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து பிள்ளை விருப்பம், அவங்களுடைய இதைத்தான் வந்து அவங்க தேர்வு செய்கிறாங்க. அப்போ அதுதான் ஜாதி மறுப்பினுடைய அடையாளமாக பெரியாருடைய பேரனாக கலைஞருடைய மகனாக இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் அவருடைய கொள்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். அந்த கொள்கை சார்ந்த விஷயம் இன்னைக்கு வந்து உதயநிதி அவர்களுக்கும் வந்து இருக்குது அப்படின்னா அதன் காரணமாக தான் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உதயநிதி எல்லாம் வாரிசு அரசியல் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் உதயநிதி பேசிய சனாதனம் குறித்த கருத்து என்பது அகில இந்திய அளவில் அவர் வந்து பிரபலமாக்கியது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து குறிவைக்கப்பட்டார். அது மட்டும் இல்லை, ஒரு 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 வாரிசுக்கான ஒரு அடையாளம் அல்ல, அவர் கொள்கையினுடைய அடையாளமாக நிற்கிறார். அப்போ நம்ம இப்படி தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு கனிமொழி மேடம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அதிகாரம் வந்து நாடாளுமன்ற குழு தலைவராக அவங்க இருந்தாலும் கூட அவங்க அந்த அதிகாரத்துக்கு கொடுக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட டஃப் இருக்குது, விஷயம் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் பேசக்கூடிய அளவுக்கு திறமையான நபர்களாக இருக்கிறாங்க. அப்போ ஒரு சாதி மறுப்பு கொள்கையில், சமூக நீதி கொள்கையில் கடைக்கோடி மக்களை கை தூக்கி விடக்கூடிய அந்த நிலையில பார்த்தீங்கன்னா கனிமொழி மேடம்லாம் இன்னைக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறாங்க. அப்போ இந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி மறுப்புக்கான சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதிமுகவுடைய edappadi palaniswami அவர்களை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை, ஜாதியை வச்சு தான் அங்கே அரசியலே இருக்குது. இன்னைக்கு மேற்கு மாவட்டங்களில் மட்டும் அதிகமாக ஜெயிக்கிறாங்க, மற்ற மாவட்டங்கள்லாம் குறைவாக இருக்குது, எண்ணிக்கையே வரலை அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு குறிப்பிட்ட ஜாதியினுடைய பிரதிநிதியாக வந்து அவரை பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து மாறிட்டாங்க. அதனால் வந்து இது வந்து ஒரு அரசியல் தான். இது வந்து பிஜேபி வந்து அதிமுக வந்து விழுங்குவதற்கான ஒரு திட்டத்தை தயார் பண்ணி கண்டிப்பாக இந்த அடுத்த தேர்தலோட அதிமுக கட்சியே வந்து காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக செய்வாங்க என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
அதிமுக வந்து பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.